ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி டியூட்டிக்கு போகல. ஏன் போகலைன்னா, காலையில் கிளம்பி வண்டிக்கு போகலான்னு வண்டிக்கெல்லாம் போனேன் போனேன் வண்டி இங்கேருந்து போயிடுச்சு. ஒரு இடத்துல உக்காந்தேன். எப்பவுமே கொளத்தூரில் போய் உட்கார உக்காந்தேன். அந்த அளவுக்கு ஒன்றும் இன்றைக்கி ரொம்ப டல்லு. அதனால் என்ன பண்ணிட்டேன், நேராக கிளம்பி வீட்டுக்கே வந்துட்டேன். சரி, இன்றைக்கி ஒரு நாள் வீட்டுக்கு போய்டுவோம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கு வந்து பாப்பா தூங்கினே இருந்ததா, பாப்பாவை லைட்டாக குளிப்பாட்டி பாப்பா குளிப்பாட்டிட்டு படுக்க போட்டு இப்போ சமையலும் வீட்டில் செஞ்சிட்டாங்க. என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். என்ன சமையல் என்ன சமையல் இன்னைக்கு பார்ப்போம் இருங்க. ஒரு என்ன குழம்பு இன்னைக்கு? சைடிஷ் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு சைடிஷ் வந்து மட்டன் கிரேவி இருக்குது, சரிங்களா? எங்கள் வீட்டில் மட்டன் கிரேவி செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது தொட்டுக்க வந்து முட்டை இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். முட்டை முட்டை பொடி மாஸ் கொஞ்சம் தான், அது எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சோண்டு எனக்கு மட்டும். ரெண்டாவது சாப்பாடு சாம்பார். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா காய்ஸ்?